ரெண்டாவது படபடப்பு அதிகமாக இருக்குது. அதனால நீ போய் ஃபாதர்கிட்ட பார்த்து அருமருந்து வாங்கிட்டு ஃபாதர்கிட்ட எனக்காக ப்ரேயர் பண்ண சொல்லுன்னு சொல்லி என் மகளை அனுப்பிவிட்டேன். அதே மாதிரி என் மகள் வந்து இங்கே ஃபாதர்கிட்ட சொல்லி அருமருந்தும் எடுத்துட்டு ஃபாதரை ஜெபம் பண்ண சொல்லி எனக்கு வீடியோ காலில் ஜெபம் பண்ணாங்க. வீக்கமும் இறங்கிருச்சு, அந்த படபடப்பும் எனக்கு போயிருச்சு. ஹார்ட் பீட்டு அன்றைக்கி ஒருக்கா தொண்ணூறுலேருந்து நூற்றி அஞ்சு வரைக்கும் எனக்கு ஹார்ட் பீட் அடிச்சுட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து தொண்ணூறில் நிற்கிது ஹார்ட் பீட்டு. இனியும் பரிபூரணமாக நான் சுகமடைய மாதாகிட்ட நான் சாட்சியாக வந்திருக்கேன்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. கைகளை தட்டுவோம் மக்களே. நன்றி.
தெரியல. அப்போ வந்து ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தோம். டெய்லி முப்பதாயிரம் நாற்பதாயிரம்னு ஃபீஸ் கட்டணும். ஏன்னா அம்மாவுக்கு பிரெயின் ஸ்ட்ரோக் ஆயிருந்தது. கடந்த பிப்ரவரி மாதம் அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இருந்த மட்டும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. ஆனால் அம்மா இறந்ததுக்கப்புறம், ஏன்னா அப்பா ஏற்கனவே இறந்துட்டாங்க, அம்மாவும் இறந்ததுக்கப்புறம் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் ஒன்றாச்சு. அதுக்கு முன்னாடியே ஒரு சில கடன் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. எப்படின்னா, பஜாஜ் ஃபைனான்ஸில் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கொரோனாக்கு முன்னாடி அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணுறோம். அப்போ இமீடியட்டாக நீங்கள் வந்து அஞ்சு லட்ச ரூபாய் கட்டணும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அப்புறம் இருந்த காசெல்லாம் கட்டியாச்சு. கடைசியாக ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் தேவைப்பட்டுச்சு. அப்போது என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட நான் கேட்டிருந்தேன், அந்த மாதிரி கொஞ்சம் வாங்கி கொடுங்க அப்படின்னு. அவர் இன்ஜினியராக இருந்தாங்க, அவங்க வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு கிடச்சது வந்து அந்த ப்ராசஸிங் ஃபீ எல்லாம் போக ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க. ஆனால் நான் கட்டி முடிச்சது எவ்வளோ தெரியுமா? அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் நான் கட்டி முடிச்சிருக்கிறேன், வட்டியோடு சேர்த்து. ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதாவது கூட இருந்தாலும் யாரும் எனக்கு உதவி கிடையாது. திருமணமானது அதுக்கப்புறம் அப்புறம் நிறைய கடன் பிரச்சனைகள் தான். அம்மா அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவங்க நகையை வச்சாங்க, இங்கே வாங்கி அங்கே கொடுக்குறது, அங்கே வாங்கி இங்கே கொடுக்குறது, இதே ரொட்டேஷன் போட்டு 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 கடைசியில் என்னாச்சுன்னா ஏறக்குறைய ஒரு பத்தொம்பது லட்ச ரூபாய் பக்கம் கடனாக மாட்டிடுச்சு. எல்லாம் நகையெல்லாம் வட்டி கடையில் இருக்குது, அதுக்கும் வட்டி கட்டணும், இந்த மாதிரி மெடிசனுக்கும் வாங்கணும், கடனும் கட்டணும், பஜாஜ் ஃபைனான்ஸும் கட்டணும். இப்போ நான் தனிப்பட்ட முறையில் வாங்கியிருந்தேன்னா கட்ட முடியாதுன்னு சண்டை போடலாம். இப்போ இன்னொருத்தர் என்னை நம்பி கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு நான் கடமையாக இருக்கணும்னு சொல்லி ஏறக்குறைய ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி காசு நல்லா இருந்துச்சு, பிரச்சனை இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் குடும்பத்தையும் பார்க்கணும், பையனையும் பார்க்கணும், வீட்டையும் பார்க்கணும், அம்மாவுக்கு மாத்திரை வாங்கி தரணும், கடனும் கட்டணும் போது ரொம்ப மண்டை இடிக்க ஆரம்பிச்சுது. இந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்கினேன், அது வட்டி ஜாஸ்தியாச்சு, அது வாங்க இங்கே இங்கே வாங்க அங்கன்னு சொல்லி ரொம்ப பிரச்சனையில் மாட்டினப்போ நான் இங்கே தான் நின்று பாடுவேன். சம்டைம்ஸ் இந்த பக்கம் அப்படி நிற்பேன், இல்லைன்னா இந்த பக்கம் நிற்பேன். நான் பாடும் போதெல்லாம் அம்மாவை பார்த்துப்பேன். என்ன என் மனசில் இருக்குன்னா, என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் சாட்சி சொல்லுவேன், ஆனால் என்னைக்குன்னு எனக்கு தெரியாது, என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நேற்று சாயங்காலம் ஆறு மணிக்கு கடைசியாக இருந்த பேலன்ஸ் வந்து எழுபத் எழுபத்தி ஓராயிரம் ரூபாய். அந்த காசு எப்படி வந்ததுன்னு எனக்கு இன்னும் தெரியல பாருங்க.
அது அதுதான் கடை கட்டணும். ஆனால் எனக்கு கொடுத்தவங்க வந்து ரொம்ப கேவலமாக பேசிட்டாங்க. எப்படின்னா, இ-, இவ்வளோ வருஷம் அஞ்சு வருஷமாச்சு, ரெண்டு லட்ச ரூபாய் வாங்கிட்டு அஞ்சு வருஷம் நீ கட்டாமல் இருக்கிற, வட்டியை மட்டும் கட்டிட்டு இருக்கிற, எப்போ நீ கட்ட போற, க்ளோஸ் பண்ணிருங்கன்னு ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்க காசு கேட்குறாங்க. நான் அழுதேன். போன வாரம் வந்தபோது கூட அழுது தான் போனேன். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, இந்த மாதத்துக்குள்ளே எப்படியாச்சும் முடிக்கணும்னு நினச்சி கூட பார்க்கல. ஒரு இடத்துல ஒரு ரெண்டு மோதிரமும் ஒரு, ஒரு கம்மலும் இருந்துச்சு. அது எங்கேயோ இருந்தது. சரி எடுத்துகிட்டு போய் வைக்கலான்னு சொல்லி எவ்வளோ வருதுன்னு பார்த்தா கரெக்டாக அறுபதாயிரம் ரூபா வந்துச்சு. அறுபதாயிரத்தி ஐம்பது ரூபா. அப்புறம் அங்கே இங்கேன்னு போயிட்டு வந்து அந்த ஊழியத்துக்கு போகிற காசு எல்லாம் இருந்துச்சு, சேர்த்து வச்சு அது ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்துச்சு. நேற்று சாயங்காலம் போய் பஜாஜ் ஃபைனான்ஸில் அடைச்சோம். இன்னைக்கு கூப்பிட்டு கேட்குறாங்க, சார் ஏழு லட்ச ரூபா மட்டும் நான் உங்களுக்கு லோன் தரோம், எடுத்துக்கிறீங்களான்னு கேட்குறாங்க.
ஐயோ,
ஏ, அவன் நான் சொன்னேன், தலை திரும்பினா கூட பஜாஜ் பக்கம் திரும்ப மாட்டேன். ஏன்னா ரெண்டு லட்சம் வாங்கி அஞ்சு, இப்போ ஏழு லட்சம் வாங்கி முப்பத்தஞ்சு கட்டணும், ஆளை விடு சாமி அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு பாருங்க, நான் வேண்டுனேன் சீக்கிரமாக கட்டணும்னு. இன்னைக்கு என்னுடைய அப்பா அம்மாவோட கல்யாண நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூன் மாதம்னா, வருஷம் வருஷம் அவங்க நினச்சிப்பது உண்டு. இந்த டைம் தான் நேற்று கூட ஊருக்கு போயிட்டு வரும்போது சொன்னேன், அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒரே கல்லறையில் தான் வச்சுருந்தாங்க. போய் விஷ் பண்ணி தான் வந்தேன், happy married life in heaven அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நினச்சி பார்க்கல, இந்த நல்ல நாளில் அம்மாக்காக வாங்கின கடனை ஒரே ஆளாக நின்று முடிச்சு கொடுக்கறதுக்கு மாதா வழி கொடுத்தாங்க. இந்த ஆலயத்தில் ஜெபிச்சிருக்கேன், அதுக்காக கடன் அடைக்கணும், பத்தொம்போது லட்ச ரூபாய் கடன் இருக்குது அடைக்கணும்னு சொல்லி இங்கே ஜெபிச்சிருக்கேன். நான் ஜெபிக்கிறதெல்லாம் பாட்டு பாடுறதெல்லாம் எனக்கு தான், யாருக்காகவும் கிடையாது. என் மனசாட்சியாக நான் பாடுறேன், ஜெபிக்கிறேன். இந்த நற்கருணை ஆண்டவர் முன்னாடி கேட்டிருக்கிறேன். எல்லாம் நீங்கள் போயிடுவீங்க, நான் மட்டும் தனியாக வந்தாங்க நின்று சீக்கிரமாக அந்த கடன் அடைக்கிறதுக்கு வழி கொடுங்கன்ட்டு அங்கே கேட்டுட்டு இங்கே வந்து உங்கள் பையன்கிட்ட கொஞ்சம் பரிந்து பேசுங்கன்ட்டு போயிடுவேன். இதுதான் ஜெபம். இன்னைக்கு நல்லபடியாக முடிச்சிட்டேன் ஃபாதர்.
சூப்பர் சூப்பர். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு சாட்சியம்.
இன்னும் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை முடிச்சிடலாம் சீக்கிரமா.
கைகளை தட்டி நன்றி செலுத்துவோமா? நன்றி.